விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் ஷைனி சுரேந்திரன் பேசுகிறேன். நான் வந்து ஒரு sports and preventive health dietitian and இந்த ஃபீல்டில் டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய ட்ரெண்ட்ஸ் வந்துட்டு போகிறது பார்த்துருக்கேன். ஓகே, இன்ஃபேக்ட் அதனால தான் இந்த ஆர்ட் ஆஃப் ஈட்டிங் சீரீஸே ஆரம்பிக்கிறோம். ஆர்ட் ஆஃப் ஈட்டிங் அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. So the main thing is, இப்போ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க இன்ஃபர்மேஷன் இருக்குது. நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், கூகுளில் சர்ச் பண்ணிக்கலாம், யூடியூப் வீடியோஸ் பார்த்துக்கலாம், எக்கச்சக்கமாக இன்ஃபர்மேஷன் இருக்குது. யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, எந்த இன்ஃபர்மேஷன் சயின்டிஃபிக், எந்த இன்ஃபர்மேஷன் சும்மா பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபில்டரே இல்லாமல் நீங்கள் வந்து இந்த இன்ஃபர்மேஷனை கன்சியூம் பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா? ஸோ அதனால் it's very very important that you get this information from a qualified person. Okay, so எந்த மாதிரி நம்ம சாப்பாடு எடுத்துக்கணும்? இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் டயட்ஸ் நிறைய வருது, கன்ஃபியூசிங்காக இருக்கும் உங்களுக்கே. ஸோ அதனால் இப்போ இருக்கக்கூடிய லைஃப் ஸ்டைல் சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம எந்த மாதிரி சாப்பிடணும்? வீட்டில் இதை பற்றி பேசினா பெரியவங்க இருப்பாங்களா, அவங்க என்ன சொல்லுவாங்க, தாத்தா காலத்தில் பாட்டி காலத்துலலாம் வந்து டெய்லி நாங்கள் பத்து கிலோமீட்டர் நடப்போம், ஸ்கூலுக்கு போகிறதுக்கே ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு நடப்போம், அந்த மாதிரிலாம் நிறைய கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வேறு, இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வேறு. இப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த ரெண்டு வருஷம் பேண்டமிக்கில் நம்மளாம் என்ன பண்ணிட்டு இருந்தோம்? எல்லாருமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் மோடுக்கு வந்துட்டோம். அதே மாதிரி ஸ்கூல் சில்ட்ரன் கூட பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அவங்க ரூம்குள்ளேயே உட்காந்து கிளாஸஸ் அட்டன் பண்ணிட்டு இருந்தாங்க, படிச்சுட்டு இருந்தாங்க, எக்ஸாம் எழுதினாங்க. லைஃபே கம்ப்ளீட்டாக தலைகீழாக மாறிடுச்சு இல்லையா? ஸோ இதோட இம்பேக்ட் எல்லாமே நிறைய இருக்குது. லைஃப் ஸ்டைல் இஷ்யூஸ் நிறைய வந்தாச்சு. சின்ன குழந்தைங்களே பதினஞ்சு இருபது கிலோ வெயிட் போட்டுட்டாங்க. ஈட்டிங் ஹேபிட்ஸ் மாறியாச்சு. ஸோ இந்த டைமுக்கு சாப்பிடாதனால நிறைய பேருக்கு அசிடிட்டி இஷ்யூஸ் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ், பிளட் ப்ரெஷர் இந்த மாதிரி இருக்கிற அடல்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து அது கண்ட்ரோலே இல்லாமல் போயிடுச்சு. இன்ஃபேக்ட் பேண்டமிக் டைமில் எங்களை மாதிரியான ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. Because எக்கச்சக்க பேருக்கு மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் அண்ட் ஃபுட்டை எப்படி ரெகுலேட் பண்ணுறது அப்படின்னு கைட் பண்ணுறதுக்கே நாங்கள் பிஸியாக இருந்தோம். ஓகே, ஸோ சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி காலத்துக்கும் இப்போதைக்கும் நம்ம கம்பேரே பண்ண முடியாது. லைஃப் அவ்வளோ மாறிடுச்சு அண்ட் ரொம்ப ஃபாஸ்ட் பேஸாக போயிட்டுருக்கு. ஜாபை விட்டு வீட்டில் உட்காந்து கரெக்ட் டைமுக்கு சாப்பிடுன்னு நம்ம சொல்லவும் முடியாது. ஸோ நம்ம ஜாபுக்கு தகுந்த மாதிரி, நம்ம சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரி நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே வந்து இந்த ஆர்ட் ஆஃப் ஈட்டிங் சீரீஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நிறைய வந்து கான்ஃபரன்சஸ் அட்டன் பண்ணோம் அண்ட் ப்ளஸ் கான்ஸ்டண்ட்டாக எதையாவது படிச்சுக்கிட்டே இருப்போம், அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கோம் ஸ்கில்ஸை. ஸோ அதோட இன்ஃபர்மேஷன் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரியக்கூடிய பாஷையில் சொல்ல போகிறோம். ஸோ அதுதான் இந்த art of eating series. And இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக நீங்கள் கன்சியூம் பண்ணிக்கணும். ப்ளஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இந்த விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நெய்பர்ஸாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்கள் ஸ்கூல் குரூப்பாக இருக்கலாம், உங்களோட காலேஜ் பேட்ச்மேட்ஸோட குரூப்பாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஓன் ரிலேட்டிவ்ஸ், கசின்ஸ், அவங்களுக்கு கூட நீங்கள் இதை பற்றி சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் கசின்ஸ் வெளிநாட்டில் கூட இருக்கலாம், அவங்களுக்குமே இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அது நல்ல விஷயம் எல்லாருக்கும் போய் சேரணும். And it's coming from a qualified person. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான நிறைய டாபிக்ஸ் இன்ஃபேக்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். உங்ககிட்டயும் ஏதாவது சஜஷன்ஸ் இருந்ததுன்னா அதை நீங்கள் ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஆர்ட் ஆஃப் ஈட்டிங் சீரீஸில் டிஸ்கஸ் பண்ணுற டாபிக் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அவாய்ட் பண்ணலாமா இல்லை கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணுமா இப்படிங்கிற கேள்வி பல தடவை வந்திருக்கு. ஓகே, ஸோ பிரேக்ஃபாஸ்ட் ஒரு காலை உணவு அப்படிங்கிறது ரொம்பவும் இம்பார்ட்டண்ட். அது யாருக்கு இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகிற பசங்க, அதுக்கப்புறமா இப்போ டயபெட்டிஸ்க்கு மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இல்லை ஏதாவது ஒரு பர்டிகுலர் ஹெல்த் கண்டிஷனுக்கு அவங்களுக்கு மெடிகேஷன்ஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறது ரொம்பவும் அவசியம். அதுக்கப்புறமா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க கூட, ஏன்னா முக்கால்வாசி டைம் வந்து அவங்களுக்கு ஏதாவது வாமிட்டிங், நாசியா அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் சாப்பிட முடியாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஸ்ட்ரக்சர்டாக கரெக்டாக டைம் டைமுக்கு சாப்பிட்டாங்கன்னா வளர்கிற குழந்தைக்கு நிறைய நரிஷ்மெண்ட் இருக்கும். ஓகே, ஸோ இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஒட்டுமொத்தமாக எல்லாருமே அவாய்ட் பண்ணணும் இல்லை எல்லாருமே சாப்பிடணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த பர்சன் யார், அவங்களோட ஏஜ் என்ன, அவங்களோட ரெக்குவயர்மெண்ட் என்ன, அவங்க எந்த அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ ஆக்டிவிட்டி பண்ணுறாங்க, அவங்களோட ஏதாவது மெடிக்கேஷன்ஸ் ஏதாவது எடுத்துக்கிறாங்களா, ரெகுலராக அவங்களுக்கு வந்து இந்த மெடிசன்ஸை எடுத்துக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் இருக்கா, டாக்டர் அந்த மாதிரி ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்களா. ஸோ இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் கன்சிடர் பண்ணி தான் எடுத்துக்கணும். இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அசிடிட்டி ரொம்ப சிவியராக இருக்கும். அவங்க வந்து காலையில் சாப்பிடலன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த மீல் என்ன உங்களுக்கு லஞ்சு தான் இல்லையா? அந்த கேப் வரைக்கும் நடுவில் பசிக்கும் போதெல்லாம், அதாவது பத்து மணி, பதினொன்று மணி, பன்னெண்டு மணிக்கெல்லாம் பசிக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா டீ, காஃபி அல்லது பட்டர் பிஸ்கெட்ஸ், இல்லைன்னா ஒரு சமோசா, இல்லை கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு சாக்லேட் ஒரு பாரு, அந்த மாதிரி கடலை மிட்டாய் ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு ஃபில் பண்ணிவிட்டு கரெக்டாக லஞ்சுக்கு அவங்க ரெடி ஆயிடுவாங்க. ஸோ இந்த கேப்பில் கண்டதையும் சாப்பிட்றாங்க இல்லையா, அதனாலேயே அவங்களுக்கு வேற நிறைய கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ், அசிடிட்டி இன்னும் அக்ரவேட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த ஃபில் பண்ணுற ஃபுட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சத்தானது கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம பாடியில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் எல்லாத்தையும் இதுவே இழுத்துட்டு போயிடும். ஸோ அதனால best will be to have a breakfast. அப்போ ஒரு எளிமையான பிரேக்ஃபாஸ்ட், அதாவது காலையில் எல்லாருமே ஒரு ரஷ்ல இருப்போம், நம்ம குயிக்காக என்ன சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கஞ்சி, சத்து மாவு கஞ்சி வந்து நம்ம ரெகுலராக ரெக்கமெண்ட் பண்ணுறது. அப்புறமா புதினா கொத்தமல்லி சட்னி அதெல்லாம் நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னா ஒரு சாண்ட்விச் கூட பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்லை இட்லி தோசை மாவு வீட்டில் இருக்குன்னா கீரை தோசை இல்லைன்னா இந்த புதினா கொத்தமல்லி சட்னியை வச்சு இட்லி தோசையை சாப்பிட்டுடலாம். அல்லது சாம்பார், சாம்பாரில் நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு சாப்பிட்டோம்னா காலையிலேயே நமக்கு ஒரு கப் காய்கறி சாப்பிட்டதோட பெனிஃபிட் வந்துடும். அண்ட் அதுவும் இல்லை, இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது நமக்கு ஸ்லோவாக அது டைஜஸ்ட் ஆகி அடுத்த டூ த்ரீ ஹவர்ஸ்க்கு நம்மளோட மூட்ஸை வந்து, அதாவது மூட் ஸ்விங்ஸ் எதுவும் இல்லாமல் நம்மளோட பிளட் சுகர் லெவல்ஸை சீராக வச்சுக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பெனிஃபிட் ரொம்பவே நிறைய. என்னென்னா காலையில் வந்து நம்ம ஸ்கூல் காலேஜ் போகிறோம், இல்லை நம்ம ஆஃபீஸ் இடத்துக்கு போய் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், மூட் ஸ்விங்ஸ் இருக்காது, யாரையும் பார்த்து கத்த மாட்டோம். நம்ம கத்த ஆரம்பிச்சிட்டோம்னா இரிட்டேஷனில் கண்டிப்பாக ஆஃபீஸில் நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கோவம் வரும். And will be the most unpopular person in office. Okay, so அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு பிரெயின் ஹெல்த் ரொம்பவே நல்லாயிருக்கும். போய் பாடம் வந்து கற்றுக்குறாங்க, டீச்சர் சொல்லி கொடுக்குறத நல்லபடியாக அவங்களால அப்சர்வ் பண்ண முடியும். அண்ட் அந்த இன்ஃபர்மேஷனை மெமரைஸ் பண்ணி அவங்களால தக்க வச்சுக்க முடியும். அதுக்கப்புறம் ரீட்டைன் பண்ணி அவங்க மெமரைஸ் பண்ணி அடுத்த அந்த இன்ஃபர்மேஷனை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கும் அவங்களோட பிரெயின் ஹெல்த் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ இந்த சில கேட்டகரி பீப்புள் கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கணும், அது ரொம்பவே முக்கியம்.